Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பாடி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி ஒரு கிராஸ் கட் ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில். இந்த கட்டிங் வீடியோ ஃபஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கட்டிங் வந்து நான் எங்கே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒர்க் பண்ண இடத்துல கட்டிங் மாஸ்டர் சொல்லி கொடுத்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதோட சைஸ் மெஷர்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா 38 சைஸ் ப்ளவுஸு. இதுக்கு நான் வந்து 1 மீட்டர் வந்து லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு வந்து லைனிங்கை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரியும், இது மடிப்பு பக்கம் வந்து உங்கள் சைடு இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. வேற வேற கீழே இருக்க ராயேஜை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கீழே இருக்க ராயேஜ் பாயிண்ட் மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து 1.5 இன்ச் கீழ் பக்கம் மடித்து தைக்கிறதுக்காண்டி 1.5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாடியோட ஹைட், அதாவது இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஹைட் வைக்க சொன்னாங்க ப்ளவுஸோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. 14 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 14 இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 38 இன்ச் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கழுத்தோட அகலம் வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. ஷோல்ட்ரு வந்து ஒரு 3 இன்ச் வச்சுக்கிறேன். பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. ஏன் இந்த அளவு வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த பாடி மெஷர்மெண்ட்டோட ஷோல்டர் ஹைட் வந்து 15.5 இன்ச்சு, கொஞ்சம் ப்ராடாகவே இருக்கும் உங்கள் ஷோல்டர். அதனால் வந்து நான் இவ்வளோ அகலம் வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பேக் பார்ட்டோட நெக்கோட ஹைட் வந்து 8.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். மேலே 3 இன்ச் வச்சேன் பார்த்தீங்களா, அதையும் வந்து கீழே வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த பாடியோட ஹைட்டோட ஆங்கோல் ஹைட் வந்து 6 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 6 இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துக்கலாம். மார்க் பண்ண இடத்துல எல்லாமே ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து 38 inch body measurement plus 4 inch வந்து நீங்கள் அதாவது ப்ளஸ் பண்ணிக்கணும். அப்போ 38னா வந்து 42 இன்ச்சு. 45 42 வந்து 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா பாடியோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு வந்துடும். ஒரு பக்கத்தோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு வந்துடும். அப்படி பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச் வரும். அந்த 10.5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
அதே மாதிரி கீழ்ப்பக்கமும் அந்த 10.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து கீழ்ப்பக்கம் கம்மியாக தான் வரும். சப்போஸ் நம்ம டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதோட ஈக்குவல் ஆயிரும். அதனால் வந்து நான் 10.5 இன்ச்சு கீழே வச்சுக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதே அளவு வச்சுட்டு டாட் பிடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா அதுலேயே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அளவு மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா பிடிச்சதுக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஆம்கோல் ரவுண்ட் எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ இந்த 6ல் பாதி 3 இன்ச்சா, அந்த 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆம்கோலோட சைடு அளவு, அதோட பாதி வந்து 4 இருக்குது, 4ல் பாதி 2 மார்க் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஒரு ரவுண்டாக எடுத்துக்கலாம். நம்ம நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கூட எடுக்கலாம். ஆம்கோல் ரவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, ரவுண்ட் ஸ்கேல், அதை வச்சு கூட எடுக்கலாம். இல்லை ஃப்ரீ ஹேண்டாக நீங்கள் கையில் கூட வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் ஃப்ரீ ஹேண்டாக தான் வரைஞ்சிருக்கேன். இந்த ஆம்கோலோட சுற்றளவு, வந்து 18 இன்ச்சு. அது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், எனக்கு 18 இன்ச்சு கரெக்டாக இருக்குது ஆம்கோலோட சுற்றளவு. இப்போ நெக் வந்து ரவுண்ட் நெக் ஓகேன்னு சொல்லிட்டுருக்காங்க. நல்லா வந்து ரவுண்டும் இல்லாமல் ரவுண்ட் லைட்டாக பா மாதிரி வந்து பாலே வந்து ரவுண்டு வந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி you neck மாதிரி கொடுக்குறேன். இப்போ ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஜஸ்ட்டு கீழே ராயேஜ் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த கழுத்தை நான் கட் பண்ணி எடுக்கலை. நான் ஸ்டிச்சிங் பண்ணும்போது தான் அந்த கழுத்தை அப்படியே அடித்து திருப்ப போகிறேன். அதனால் நான் கட் பண்ணி எடுக்கலை. பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நான் இப்போ ஆர்கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக ஆர்கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் எடுக்கிறதுக்கு அப்படியே நம்ம போட்டோம் பார்த்தீங்களா பேக் பார்ட்டுக்கு, அதுக்கு பின்னாடி அப்படியே திருப்பிட்டு இது மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு கீழே வந்து அதே மாதிரி பேக் பார்ட்டில் நம்ம ராயேஜ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதுலேயும் ராயேஜ் கட் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து அப்படியே மடித்து தான் அடிக்க போகிறேன். அதனால் வந்து எனக்கு ஒரு இன்ச் இருந்தால் ஓகே தான். அதனால் 1 இன்ச் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லீவோட ஹைட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 7 இன்ச். அந்த 7 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வந்து 1/4 இன்ச் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிக்கலாம். இந்த கையோட சுற்றளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 12.25. 12.25ஓட பாதி வந்து 6.1 பாயிண்ட் வரும். அதே மார்க் பண்ணிக்கிறேன். அடுங்கி சுற்றளவு வந்து 15 இன்ச்சு. அப்படின்னா 7.5 இன்ச் மார்க் பண்ணணும். 7.5 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதில் இந்த 7.5ல் பாதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.75 வருது. 3.75 வந்து அரை இன்ச் வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். எப்போவுமே அடுங்கி சுற்றளவு வருது பார்த்தீங்களா, அதோட பாதியில் ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் ஆம்கோலோட அந்த டெப்த் எடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அப்படின்னா வந்து 3.25 இன்ச் வரும். அந்த 3.25 இன்ச் நான் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டர் நம்ம வரைகிறதுக்கு 1 2ன்னு சொல்லி ஒரு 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 இன்ச்சு 2 இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாவது இன்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்படி கேர்வாக வந்து ஒரு லைன் எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து அந்த கேர்வோட சென்டரில் ஒரு 3/4 இன்ச் வச்சுக்கோங்க. இந்த 1ன்னு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த 1லேருந்து அப்படியே கேர்வாக வந்து அதோட ஜாயின் பண்ணி நீங்கள் இப்படி கொண்டுட்டு போனீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு குடையிறதுக்கு அளவு கரெக்டாக வந்துடும். இது வந்து பேக் ஸ்லீவ், இது வந்து ஃப்ரண்ட் ஸ்லீவு. இப்போ பேக் ஸ்லீவ் ஃப்ரண்ட் ஸ்லீவ் எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம கிளாத்து கொடுக்கணும், அதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இதுதான் வந்து ஸ்லீவோட அளவு. இப்போ நம்ம ஸ்லீவோட அளவை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு ஆர்கத் வேணுமோ அந்தந்த இடத்துல ஆர்கத் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா கையை நான் குடஞ்சிக்கிறேன். இப்போ கையும் குடஞ்சாச்சு. குடஞ்ச இடத்துலையுமே வந்து நம்ம ஒரு ஆர்கத் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்டுன்னு தெரிகிறதுக்காண்டி. இப்போ தான் முக்கியமான விஷயம், கிராஸ் கட்டிங் போட போகிறோம். இந்த கிராஸ் கட்டிங் எப்படி போடணும்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு வந்து இப்போ நம்ம ஸ்லீவ் எடுத்தோம் பார்த்தீங்களா, ஸ்லீவ் எடுத்ததில் இந்த மாதிரி ரவுண்ட் வந்து இருக்கும். அந்த ரவுண்ட் இருப்பாருன்னு இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். இப்போ நல்லா க்ளோஸ்அப்பில் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரவுண்டு எடுத்துக்கோங்க. அந்த ரவுண்டை தான் கிராஸ் கட்டிங் போடணும். ஏன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி போடுறப்போ உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல தான் கிராஸ் கட்டிங் போடுறோன்னா ஃபிட்டிங்கும் கரெக்டாக வரும், கப் சைஸும் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரி போடுறோன்னா இது நல்லா இழுவை கொடுக்குது பாருங்கள், அதுதான் கிராஸ் கட். நல்லா இழுவை கொடுக்குறதுனால தான் இந்த ஷேப்பில் போடுறோம். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுக்காது. இது வந்து நேர் கட்டிங், இது வந்து கிராஸ் கட்டிங். ஓகேங்களா? இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் வந்து போட்டுடலாம். கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு அப்படியே பேக் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே எடுத்து அந்த ஸ்லீவ் அந்த குடஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த கையை அந்த இடத்துல கரெக்டாக போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்க மாதிரியே நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாகவே போட்டுக்கோங்க. இல்லை ஃபுல் கிராஸ் வேணும்னா ஃபுல் கிராஸில் போட்டுக்கோங்க. இது வந்து 38 இன்ச் பாடி மெஷர்மெண்ட்டு. அவங்களுக்கு கப் சைஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ட்ரெஸ் சைஸ், அதனால் வந்து கொஞ்சம் நல்லாவே நான் கிராஸில் போட்டுக்கிறேன். ஃபுல் கிராஸில் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா?
பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃபுல் கிராஸில் போயிட்டேன். அப்படியே வந்து ட்ரேஸ் அவுட் எடுத்து அப்படியே வந்து பேக் பார்ட்டை வச்சு நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்கோ எல்லாமே, எந்தெந்த இடத்துல ஆர் கட் பண்ணணுமோ, எந்த இடத்துல கட் பண்ணணுமோ எல்லாத்தையுமே வந்து அப்படியே நான் ட்ரேஸ் அவுட் எடுத்துக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான், நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது கிராஸ் கட்டிங் பண்ணுறது. நீங்கள் கரெக்டாக கிராஸ் வந்து கரெக்டாக ஷேப்பில் வந்து நீங்கள் போட்டு எடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஆம்கோல் ஃபால் ஆகுறது, அந்த கப் சைஸ் வந்து கம்மியாகிறது, அந்த ஃபால்ட் எதுவுமே இருக்காது. பார்த்திங்கன்னா நான் எல்லா இடத்தையுமே ஃபுல்லாகவே மார்க் பண்ணிட்டேன். அது மாதிரி இந்த கிராஸ் கட்டிங் போடுறப்ப என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா வந்து இப்படி போடுறப்ப நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போடும்போது கிராஸாக ஒரு சில பேர்த்துக்கு. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மார்க்கிங், அவளுக்கு அந்த கிராஸாக வரக்கூடாது, நம்மளுக்கு கரெக்டாக பார்க்குறதுக்கு தெரியணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிட்டோன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம ட்ரேஸ் அவுட் எடுத்தாச்சு. ட்ரேஸ் அவுட் எடுத்ததை ஃபுல்லாகவே வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸ்கேலை வச்சு லைன் பண்ணிக்குவோம். இப்போ நான் ஸ்கேலை வச்சு ஃபுல்லாக லைன் பண்ணிக்கிறேன். நம்ம ஆம்கோல் லைட்டாக குடஞ்சிடலாம் இப்போவே. அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மட்டும் குடஞ்சாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பேக் பார்ட்டோட ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் குடஞ்சாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட் வந்து எனக்கு 7 இன்ச்சு தேவைப்படுது. 7 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதையும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து அதே மாதிரி பேக் பார்ட் மட்டும் you neck மாதிரி இருந்தாவே கரெக்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹூக் பட்டி வி பட்டி பிடிச்சி தப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு லைன் பண்ணிக்கிறேன். லைன் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட் இது வந்து தையலுக்கு, ஷோல்டர் பிடிச்ச தைக்கிற தையலை விட்டுட்டு ஃப்ரண்ட் பார்ட் எவ்வளோ இருக்கணும்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஒரு 15 இன்ச்சு தேவைப்படுது. ஏன்னா வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து அவங்களுக்கு ஹைட் அதிகம். நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் எனக்கு 12 இன்ச்சு தேவைப்படுது. நெக்ஸ்ட் அதோட ஒரு 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன், 15 இன்ச்சு தேவைப்படுது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு பஸ் சைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அது இல்லாமல் ஹைட்டு வேறுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால் வந்து நான் 15 இன்ச்சு ஃப்ரண்ட்டோட ஹைட் வைக்கிறேன். சென்டர் டாட் வந்து எப்படி மார்க் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம கழுத்தோட அகலம் வச்சோம் பார்த்தீங்களா, அதோட ஒரு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அரை இன்ச் வச்சிங்கன்னா 3.5 இன்ச் வரும். 3.5 இன்ச்சில் வந்து 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து 1.5 இன்ச் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு வச்சா கரெக்டாக இருக்கும். அதனால் 1.5 இன்ச் 1.5 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது சென்டர் டாட் ஓகேங்களா. இங்கே நம்ம லைன் பண்ணிக்குவோம். அந்த 15 இன்ச்சில் வந்து ஒரு லைன் பண்ணிக்கலாம். பண்ணுறதுக்கு இங்கேருந்து மார்க் பண்ணிட்டேன். இங்கே ஒரு 2 இன்ச்சு, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 2.5 இன்ச் ஓகேங்களா. மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதோட நம்ம இதை ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட ஃபுல்லாக நான் ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இப்போ டாட் மார்க் பண்ணிக்கலாம். டாட்டோட சென்டர் டாட்டோட உயரம் வந்து நான் ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணுறேன். ஹூக் பட்டி விப்பட்டி சைடு இருக்க டாட்டோடத்தில் வந்து இங்கே பிரித்து தைச்சிருவோம். இதில் வந்து பாதி எடுத்துக்கிறேன். இந்த சைடோட ஹைட்டும் ஒரு நான் 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடோட ஹைட்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. நீங்கள் இது மாதிரி இழுத்து தைக்கும் போது வந்து இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். இப்போ ஓவராலாக ஃப்ரண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஓவராலாக ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். போட போகிறாங்க. எந்தெந்த இடத்துல நம்ம வந்து டாட் பாயிண்ட் மார்க் பண்ணோமோ அந்தந்த இடத்துல வந்து கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து பெல்ட் எடுத்துக்கலாம். இது ஃப்ரண்ட் பார்ட், பேக் பார்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து அதிகம்னால வந்து நான் கம்மி அளவே வந்து எடுத்துக்கிறேன். பெல்ட் வந்து நான் நெக்ஸ்ட்டு தான் கட் பண்ணுவேன், ஸ்டிச்சிங் அப்போ தான் கட் பண்ணுவேன். அது வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஸ்டிச்சிங் அப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஹூக் பட்டி வீ பட்டிக்காண்டி கிளாத் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம ஸ்லீவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கிளாத் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 1.5 இன்ச் அளவில் மட்டும் உள்பக்கம் போகிறதுக்கு தான் துணி, அதனால் எனக்கு ஒரு 1.5 இன்ச் அளவுக்குள்ள மட்டும் துணி இருந்தால் ஓகே தான், கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணிவிட்டு பிரிச்சு தைக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த கிளாத் அப்படியே நான் உள்பக்கமாக வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நம்ம 38 இன்ச் பாடி மெஷர்மெண்ட்டில் இருக்க பிளவுஸ் கட்டிங் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.